Welcome to Nathi vlog channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஏர்கூலரை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்ல போகிறேன். இந்த ஏர்கூலர் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது. இது வந்து ப்ரைமோவோட கெல்வினேட்டரோட KWC 51ங்கிற மாடல் தான் இது எங்கள் வீட்டில் இருக்குது. இது வாங்கி பார்த்திங்கன்னா 4 வருஷம் ஆகுது கரெக்டாக. இதில் வந்து ஸ்பீட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இருக்குது. ஹை, மீடியம், லோன்ட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்விங் ஆப்ஷனும் இருக்குது. வந்து அது வந்து ஸ்விங் ஆன் ஆஃப் அது பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கூல் வந்து ஆன் ஆஃப் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கூல் ஆனில் இருந்துச்சு அப்படின்னா வாட்டர் வந்து சுற்றிலையும் விழுகும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஆஃப்னா பார்த்திங்கன்னா வெறும் ஃபேன் மட்டும் ஓடும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கீழே வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம் அந்த மாதிரி வந்து இது செகண்ட் பட்டன். இது பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ அப்பில் வேணாலும் நம்ம நிற்கிற ஹைட்டுக்கு வந்து வரும். டவுன் பார்த்திங்கன்னா கீழே ஃப்ளோர் வரைக்கும் வரும். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. நல்லாவே கெட்டியாக இருக்குது. ஈவன் எங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து இதில் எந்நேரம் கை வச்சுட்ருப்பாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா இது எதுவுமே ஆகலை, நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் நல்ல பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டஸ்ட்டு இருக்கும், பட் நம்ம அதை மட்டும் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த 3 சைடுமே பார்த்திங்க அப்படின்னா கூலிங் பேட் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோ ஃபில்லிங் ஆப்ஷனும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி தான். பின்னாடி சைடு இது பார்த்திங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு. ஸோ பார்த்திங்கன்னா 3 பேட் கூலிங் பேட் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தண்ணி கரை பிடிச்சிருக்குது. எங்களுது பார்த்திங்கன்னா போர் வாட்டர் அப்படிங்கிறனால நாங்கள் அதை தான் ஃபில் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கரை பிடிச்சிருக்கு. 4 வருஷம் ஆனதுனால பார்த்திங்கன்னா நல்லாவே தண்ணி கரை பிடிச்சிருச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா மோட்டார் ஃபேன் இந்த மாதிரி தான் இருக்குது. அதில் இருக்கிற டியூப் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. நாங்கள் 4 வருஷம் வந்து சம்மரில் வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் யூஸ் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா 4 வருஷமாக யூஸ் பண்ணுறோம், எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஆனால் இது வரைக்குமே முன்னாடி பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம டேப்பில் கனெக்ட் பண்ணி ஹோஸ் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அந்த கூலிங் பேடை வந்து ரிமூவ் பண்ணி தான் குடத்தில் வந்து ஃபில் பண்ணுவேன். டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா 35 லிட்டர்ஸ் இந்த கூலரு. இதில் பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் லெவல் பார்த்துக்கிறதுக்கான ஆப்ஷனு லோ, மீடியம், ஹைன்னு இதுலேயுமே இருக்குது.
நம்ம வந்து வாட்டர் லெவல் செக் பண்ணுறதுக்கு வந்து கூலிங் பேட் ரிமூவ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முன்னாடி இருக்கிற அந்த ஆப்ஷனை வச்சு நம்ம வந்து எவ்வளோ வாட்டர் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏர்கூலர் வந்து நாங்கள் ஏப்ரல், மே, ஜூன் 3 மந்த்ஸுமே யூஸ் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த வாட்டரையெல்லாம் நல்லா க்ளீனாக வந்து தொடச்சி ட்ரை பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து நான் இடையில இடையில வந்து இந்த ஃபேனை யூஸ் பண்ணிக்குவோம். வந்து போடாமல் ஃபுல்லாக பேக் பண்ணி எல்லாம் வைக்க மாட்டோம், அப்படியே இருக்கும். ஃபேன் மாதிரி அப்பப்போ யூஸ் பண்ணுவோம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம். பார்த்திங்கன்னா இப்படி தான் நான் வந்து வாட்டர் ஃபில் பண்ணுறேன் இதில். ஒன்ஸ் இது வாட்டர் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு 10 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக யூஸ் பண்ணுற மாதிரி இந்த வாட்டர் வந்து இருக்குது. பேட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது வந்து என்ன டைப் ஆஃப் பேடுன்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. நிறையா வந்து பேட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது கம்பளி மரத்தில் அந்த மாதிரி இருக்குது, ஹனிகாம் பேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, நிறையா சொல்கிறாங்க. ஆனால் இது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் மரத்தை வந்து செதுக்கி வச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு வலை கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஹனிகாம் பேட் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது பார்த்து வாங்கிக்கோங்க. லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 35 லிட்டர்ஸ் இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா 15 லிட்டரில் 25 லிட்டரில் நம்ம லிட்டர் ஆப்ஷனும் வந்து நிறையா இருக்குது. ஒருத்தவங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறீங்க, சின்ன ரூமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 15 லிட்டர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய ரூமாக இருந்ததுன்னா 25, 40 வந்து ஒரு 2-3 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 40 லிட்டர் அப்படி வாங்கிக்கலாம். நாங்கள் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 6000. இப்போ பார்த்திங்கன்னா இதை விட கம்மியாகவும் கூட வந்து நிறைய ஆப்ஷனோட வந்து இருக்குது. பட் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலை. ஆனால் இப்போ வாங்குறது பார்த்திங்கன்னா நல்லா வீலோட வாங்கிக்கிறது பெட்டர். ஏன்னா வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு வீலோட இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஆப்ஷன்லாம் இருக்கிற மாதிரி கூலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா inverter option, remote control, dust filter ஆப்ஷன்னு நிறைய ஆப்ஷன் வந்து கிடைக்கிது. கூலருக்கும் ஏசிக்கும் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏசி பொறுத்த வரைக்கும் டெரஸ் வீட்டுகளுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். இது பார்த்திங்க அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் யூஸ் பண்ண முடியும். இதை மூவ் பண்ணிக்கலாம், அதை வந்து மூவ் பண்ண முடியாது. அது பட்ஜெட் ஜாஸ்தி, இது பார்த்திங்கன்னா பட்ஜெட் கம்மி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அலர்ஜி ப்ராப்ளம், கோல்டு ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா கூலர் வந்து கொஞ்சம் பிரச்சனை தான். எனக்குமே பார்த்திங்கன்னா அலர்ஜி ப்ராப்ளம்லாம் இருக்குது. நான் வந்து ரொம்ப பக்கத்தில் இருந்து யூஸ் பண்ண மாட்டேன், கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இருக்கும்போது பெருசாக ப்ராப்ளம் இல்லை சம்மர் டைம்ங்கிறதுனால. கரண்ட் பில் பார்த்திங்கன்னா ஏர் கூலரில் வந்து அதிகமாகிறதில்ல. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு 3-4 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுறோம், பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
ஏசியை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் மாட்டிட்டோன்னா வேலை இல்லை. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபில் பண்ணுற வேலை இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா சவுண்டை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ஏர்கூலரில் வந்து சவுண்ட் ஜாஸ்தியாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் லாஸ்ட்டில் வந்து இதோட ஒரிஜினல் சவுண்டை அட்டாச் பண்ணுறேன், அதை கேளுங்க. இந்த மாதிரி இதில் ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் இருக்க தான் செய்யுது. உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.